மனச்சாட்சியற்ற fengal புயலே, கருவாக உருவாகி ஆக்ரோஷமாக உருப்பெற்று புதுவை மாநிலத்தையும் தமிழ் மாநிலத்தையும் மிரட்டித்தான் வந்தாய். குடியிருப்பை கண்டவுடன் மழலையோடு மழலையாக விளையாடிவிட்டு உனது நெஞ்சம் நிரம்பி கடந்து விட்டாய். காலத்தின் கோலத்தால் சூழ்கொண்ட தண்ணீரில் கண்ணீரோடு தத்தளிக்கும் எம் குலக்கொழுந்துகளை கையேந்தும் நிலைக்கு தள்ளிவிட்டும் கூட இன்னும் சில நாழிகை இருந்துவிட்டு செல்ல ஆசைதான் உனக்கு. கரையேற முடியாமல் தத்தளிக்கும் எம் உறவுக்கு நான் என்ன கைமாறு செய்வேன் fengal புயலே. அவ்வப்போது வந்துதான் மிரட்டுகிறாய் வெவ்வேறு பெயர்களோடு. ஆறாத வடுக்கொண்ட எம்குலக் கொழுந்துகளுக்கு ஆறுதல் சொல்கிறேன், எல்லாம் சரியாகிவிடும் என்று நட்போடும் வாஞ்சையாகவும். இவ்வாறாக எனது அற்புத கவிஞர் யாத்திரீகன் அவர்கள் fengal புயலை வசைபாடி கவி படைத்திருக்கிறார். அதனை அடியேன் உங்கள் முன்பாக சமர்ப்பித்திருக்கிறேன் மன அமைதி இழந்து. என்றும் உங்கள் கம்பம் கண்ணதாசன்.